அனைவருக்கும் வணக்கம். காலம் உனக்கு ஏற்றதாயிராவிடில் உன்னை காலத்திற்கு ஏற்றவனாக்கு. இன்று நாம் இந்த வீடியோவில் ஆசிரியர் வேலைவாய்ப்பு செய்தியை பற்றி பார்ப்போம். நீங்கள் வேலைவாய்ப்பு தேடுவராக இருந்தால் இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அரசு உதவி பெறும் பள்ளியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஆசிரியர் காலி பணியிடம், இரண்டு பள்ளிகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஆசிரியர் வேலைவாய்ப்பை பற்றி பார்க்குறோம். முதலாவதாக ஓவிய ஆசிரியர் வேலைவாய்ப்பு. இந்த பணியிடத்திற்கு உரிய கல்வி தகுதியானது +2 முடிச்சிருக்கணும். அதனோட சேர்ந்து நீங்கள் கவர்மெண்ட் டெக்னிக்கல் எக்ஸாம், அதாவது ஓவிய ஆசிரியருக்குரிய எக்ஸாம் முடிச்சிருக்கணும். அதாவது higher grade in free hand outline and model drawing அல்லது government diploma in drawing with TTC, இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று நீங்கள் முடிச்சிருந்தால் இந்த பணியிடத்திற்கு நீங்கள் எலிஜிபிள். அதே மாதிரி இதுக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம்னா, தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டத்தை சேர்ந்த ஆண்கள் மட்டுமே இந்த பணியிடத்திற்கு விண்ணப்பிக்கலாம். இந்த போஸ்டானது எய்டட் போஸ்ட்டு, அரசு உதவி பெறும் பள்ளியில் ஏற்படுத்தக்கூடிய காலி பணியிடம். இதற்குரிய சம்பளம் அரசின் விதிமுறைகள் படி இவர்களுக்கு வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பாருங்கள், இதே பள்ளியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மற்றும் ஒரு வேலைவாய்ப்பு அலுவலக உதவியாளர் வேலைவாய்ப்பு. இந்த பணியிடம் நிர்வாகத்துடைய பணியிடம். இதற்குரிய கல்வி தகுதியானது 10ஆம் வகுப்பு அல்லது 12ஆம் வகுப்பில் நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தால் போதுமானது. இந்த இரண்டு பணியிடங்களுக்கும் விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் 16/7/2025. இவர்களுக்கு விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி பாருங்கள். தாளாளர், விருதுநகர் இந்து நாடார் மேல்நிலைப்பள்ளி, 13A, பழைய குயவர்பாளையம் சாலை, மதுரை 9. அதே மாதிரி உங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க. 0452 இது கோட் நம்பர், 2325186 இது ஃபோன் நம்பர். இந்த ஃபோன் நம்பரில் நீங்கள் ஃபோன் பண்ணி உங்களுடைய சந்தேகங்களை கேட்டுக்கொண்டு இந்த காலி பணியிடங்களுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அடுத்ததாக பாருங்கள், நாம் ஏற்கனவே ஓவிய ஆசிரியருக்குரிய காலி பணியிடம் பெரும்பாலும் வரல, இப்போ தான் காலி பணியிடம் ஏற்பட்டிருக்கு. நம்ம நிறைய சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, ஓவிய ஆசிரியருக்குரிய காலி பணியிடம் இருந்தால் சொல்லுங்கன்னு. அவர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டோம். அடுத்ததாக இரண்டாவதாக ஏற்றிருக்கக்கூடிய காலி பணியிடம் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடம். இதற்குரிய பாடமானது வேதியியல் பாடம். வேதியியல் பாடத்திற்குரிய கல்வி தகுதி எம்எஸ்சி பிஎட் முடிச்சிருக்கணும்.
நிறைய பேர் கேள்வி கேட்டிருந்தாங்க, இதில் நீங்கள் பிஜினா டிஆர்பியில் பாஸ் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. டிஆர்பியில் பாஸ் பண்ணலைன்னா இந்த பணியிடத்துக்கு விண்ணப்பிக்க முடியாது, நீங்கள் நல்லா பார்த்து சொல்லுங்கள், டிஆர்பியோட நாம்ஸ் இருக்குது அப்படின்னு நம்ம சப்ஸ்கிரைபர் கடந்த வீடியோக்களை கொடுத்துருந்தாங்க. அதாவது நீங்கள் டெட் பேப்பரில் பாஸ் பண்ணணுன்றது வந்து பட்டதாரி ஆசிரியருக்கு மட்டும்தான், முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்கு அவங்க கொடுக்கல. ஆனால் அரசு நடத்தக்கூடிய தேர்வு வந்து நியமன தேர்வுன்னு தனியாக நடத்தி அது மூலமாக தேர்ந்தெடுக்கிறாங்க. அதே போல் இங்கே தனியாக இருக்கும் அப்படின்னு நினச்சி இவங்க கேட்குறாங்க. அது மாதிரி இல்லை. அதனால் நீங்கள் பிஜி ப்ளஸ் பிஎட் முடிச்சிருந்தாலே போதுமானது, இந்த பணியிடத்துக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி இவர்களுக்குரிய சம்பளம் என்னென்னு பாருங்கள், 36,900லேருந்து 1,35,100 வரைக்கும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது இந்த பணியிடத்துக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம்னா பொது பிரிவினர், ஓசி பிரிவை சேர்ந்த அனைவரும் விண்ணப்பிக்கலாம். இவங்க நோட்டிஃபிகேஷனில் அது கொடுக்கல. இந்த பணியிடத்திற்கு எப்படி நம்ம விண்ணப்பிக்கிறது அப்படின்னா www.mduschooled.in இந்த வெப்சைட்டு முகவரி கொடுத்துருக்காங்க. இந்த முகவரியில் போய் ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் வரும், நீங்கள் அதை டவுன்லோடு பண்ணணும். டவுன்லோடு பண்ணி நீங்கள் அதில் ஃபில்லப் பண்ணி யாருக்கு அனுப்பணும்னா கோஆர்டினேட்டர்னு சொல்லி உங்கள் ஒருத்தர் வச்சுருக்காங்க. இந்த முகவரிக்கு coordinator for school education, Saint Mary's higher secondary school, post box number 56, Madurai 625001 இந்த முகவரிக்கு நீங்கள் அனுப்பணும். அனுப்பிட்டு அதோட காப்பியை யாருக்கு அனுப்பணும்னா correspondent Carmel higher secondary school, Nagercoil 629004 இந்த முகவரிக்கு நீங்கள் அதோட காப்பியை நீங்கள் அனுப்பணும். நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ரெண்டு இடத்துக்கு நீங்கள் அனுப்பணும். ஒரு இடத்துக்கு நீங்கள் அப்ளிகேஷன் அனுப்பணும், அதோட காப்பி அதாவது நகலை வந்து நீங்கள் இங்கே அனுப்பணும், அந்த நாகர்கோயிலுக்கு அனுப்பணும். அடுத்து பாருங்கள், இதுதான் அந்த பள்ளி முகவரி. இது வந்து சிறுபான்மையர் பள்ளி. இந்த பள்ளியில் பெரும்பாலும் இப்போ கோர்ட்டு தீர்ப்பு ஒவ்வொரு மாதிரி வந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் பிஜிக்கு எந்த மாதிரி வித்தியாசமும் இல்லை. நீங்கள் பட்டதாரிக்கு மட்டும்தான் நியமனம், அதாவது டெட்டு பாஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இப்போ கோர்ட்டு தீர்ப்பு வந்திருக்கு. அதனால் நீங்கள் சந்தேகமே இது தேவையில்லை இந்த பணியிடத்திற்கு. அதே மாதிரி இந்த பணியிடத்திற்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் பார்த்திங்கன்னா 22/7/2025. நீங்கள் இதுக்குள்ளே இந்த பணியிடத்திற்கு விண்ணப்பிச்சுக்கிறலாம். விண்ணப்பித்து அவர்களை இன்டர்வியூ கூப்பிடுவாங்க, இன்டர்வியூவில் போய் பயன்பெறலாம். சில நண்பர்கள் சொல்கிறாங்க எய்டட் ஸ்கூலில் சந்தேகமாக இருக்குன்னு. நம்ம முயற்சியை கைவிட வேண்டாம். கடந்த ஆண்டு நம்ம ஏற்கனவே நம்ம நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருந்தோம். அதில் ஒரு ஆசிரியர் வந்து கலந்து கொண்டு அதில் பணி வாய்ப்பு பெற்றுள்ளதாக நமக்கு கமெண்ட் பதிவிட்டிருக்காரு. அவருக்குரிய நமக்குரிய வாழ்த்துக்கள். அதனால் நம்ம முயற்சியை கைவிட வேண்டாம். தொடர்ந்து நம்ம முயற்சி செய்து கொண்டே இருப்போம். நமக்கான வேலை கிடைக்கும்போது பயன்படுத்தி கொள்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம asiriyarmalar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.